ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னை விட்டு பிரிந்து இருக்கும் உன்னுடைய வாழ்க்கை துணை வேறு ஒருவரை மலையாக நம்பிக்கொண்டு இருக்கின்றார். அந்த உறவு யார் என்று உனக்கு தெரிய வேண்டுமா? இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே புரியும். இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய கவலை தீரும். அந்த வேலை அனைத்துமே நல்லபடியாகவே நடந்து முடியும். நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாகவே நடக்கும். உன் மன மகிழ்ச்சியாக இருந்தால் உன்னுடைய ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும். வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை நினைத்து பார். அந்த மகிழ்ச்சியில் நீ இரு. ஆரோக்கியம் நிச்சயம் மேம்படும். தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளுடன் பேசி மகிழ்ச்சியாக இரு தங்கமே. நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்களுடன் பேசுவாய். உன்னை விட்டு பிரிந்து சென்ற உன்னுடைய துணை வேறு ஒருவரை மலை போல் நம்பி இருக்கின்றார். அது வேறு யாரும் இல்லை, அவருடைய அம்மாவைத்தான் தங்கமே. அவர்களைத்தான் இப்பொழுது மிகவும் நம்பிக்கொண்டு இருக்கின்றார். அவருடைய பேச்சை கேட்டுத்தான் உன்னை விட்டு தற்போது தற்காலிகமாக பிரிந்தும் இருக்கின்றார். சில தடைகள் உனக்கு வந்தது உண்மைதான். ஆனால் நீ அதை தாண்டி மேலே வந்து கொண்டு இருக்கின்றாய். மன சோர்வோடு எதையும் செய்யாதே தங்கமே. எதையும் முழு விருப்பத்தோடு செய்து வா. பலனை எதிர்பாராமல் நீ செய்யும் வேலைகளுக்கு பலனை தருவது நானே. சில வேலைகளை நீயின்றி வேறு ஒருவரால் முடிக்க முடியாது. அந்த வேலை உனக்காக காத்திருப்பதை கவனித்தாயா? அதையும் நானே செய்ய வேண்டுமா என்பாய். ஆனால் உன்னால் தான் அந்த வேலை ஆரம்பித்து முடிக்க வேண்டும் என்று உள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பு உன் மனதில் ஏற்பட்ட தவறான சிந்தனைகள் இப்போது இல்லை. அதை உன் மனதில் இருந்து எடுத்து விட்டேன் தங்கமே. முருகன் என் ஒவ்வொரு அசைவிலும் என்னோடு இருந்து அதனை சரி செய்கிறார் என்று சொல். அனைத்தும் உன்னுடைய வாழ்க்கையில் சரியாகும். உன் வாழ்க்கை துணை உனக்காக உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போதைய சூழ்நிலையை வைத்து எந்த ஒரு முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு தங்கமே.
எல்லாவற்றையும் நான் மாற்றுவேன். உன் உண்மையான அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள் தங்கமே, இது உன் அப்பா முருகனின் வாக்கு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.